ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்த ரெண்டு குட்டீஸை வச்சு தான் ஒரு அழகான ஒரு மாரல் ஸ்டோரி. இதில் வந்து நீங்கள் நிறைய நல்ல விஷயம் கற்றுக்கலாம். ஓகே, இவங்க பேர் வந்து ஷாலு. ஆக்சுவலாக வந்து ஷாலினி ஃபுல் ஃபார்ம். இவங்க பேர் வந்து ரியாஸ். ஓகே, இப்போ நம்ம மாரல் ஸ்டோரிக்கு போகலாமா? ரெடியா? இப்போ வந்து ஒரு அழகான ஒரு ஸ்டோரி. அதில் வந்து ஒரு அழகான ஒரு ஸ்டோரியில் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒரு கேரக்டர் வருவாங்க. ஓகே, அதுலேருந்து நீங்கள் நிறைய நல்ல விஷயம் கற்றுக்கலாம். ஓகே, வாங்க போகலாம்.
ஹாய் ஷாலு, எங்கள் வீட்டில் அம்மா சாப்பாடு செஞ்சாங்க. பூனை வந்து தட்டி விட்டுருச்சு. அதனால உங்கள் கார்டனில் ஏதாச்சும் ஃப்ரூட்ஸ் இருந்தால் எனக்கு கொஞ்சமாக தாயேன்.
முடியாது போ, என்கிட்டே கம்மியாக தான் இருக்கு போ. எதுக்கு எங்களை வந்து தொல்லை பண்ணுற இப்படி? ரொம்ப கவலையோடு வீட்டிற்கு சென்றான். 2 months later, புயல் காற்று ரொம்ப அடிச்சிச்சு. ஷாலு மரங்கள் அப்படியே கீழே விழுந்தது. அதனால ஃப்ரூட்ஸ் எல்லாமே காற்றுல பறந்துச்சு. ரியாஸ், எங்கள் வீட்டில் ரொம்ப புயல் அடித்ததுனால என்னோடய கார்டன் வந்து அழிஞ்சிருச்சு. கொஞ்சம் உங்கள் கார்டனில் ஏதாச்சும் ஃப்ரூட்ஸ் இருந்துச்சுன்னா தெரியா? இதோ போயிட்டு வரேன், உனக்கு 10 மேங்கோஸ் நான் எடுத்துகிட்டு வரேன்.
தோ. ஓகே.
உங்கள் வீட்டில் ஏதாச்சும் பழங்கள் இருக்கா? இதோ ஷாலு, நான் போய் உனக்கு 10 மேங்கோஸ் எடுத்துகிட்டு வரேன். இந்த ஷாலு, உனக்கு 10 மேங்கோஸ். Thank you. Sorry, நான் அன்றைக்கு நாள் உனக்கு வந்து பண்ணாததுக்கு, உன்கிட்ட கொடுக்காததுக்கு சாரி. ஓகே, ரொம்ப புயல் காற்று அடிக்குதுல, என் வீட்டுக்கு வா நீனு, அப்புறமேட்டு உன் வீட்டுக்கு போ. ஏ, ஜாலியாக இருக்குல்ல நம்மளுக்கு. ஓகேவா, இதில் நம்ம ஒரு சாங் பாடலாம். காற்றே வீசும் காற்றே, காற்றே வீசும் காற்றே, எங்கும் நிறைந்து எதிலும் புகுந்து என்னில் தவழும் காற்றே, என் மூச்சில் கலந்து உயிரை இயக்கும் என் சுவாச காற்றே, எங்கும் நிறைந்து எதிலும் புகுந்து என்னில் தவழும் காற்றே, என் மூச்சில்.